வணக்கம் நண்பர்களே. ஒரு சில பேர் மட்டும் ஏன் எல்லா சவால்களையும் ஒரு வாய்ப்பாக பார்க்கறாங்க, ஆனா மத்தவங்க ஒரு சின்ன தோல்விக்கே பயப்படுறாங்கன்னு நீங்க எப்பாவது யோசிச்சு இருக்கீங்களா? ஏன் சிலர் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்காங்க, ஆனா மற்றவர்கள் ஒரே இடத்துல தேங்கி நிக்கிறாங்க? இதுக்கான பதில் நம்மளோட மனநிலையில தான் இருக்கு. Carol S Dweck Carol S Dweck எழுதின இந்த அற்புதமான புத்தகத்துல நம்ம யோசிக்கிற விதம் தான் நம்ம வெற்றிக்கும் தோல்விக்கும் மிகப்பெரிய காரணம்னு விளக்கப்படுது. இது வெறும் ஊக்கமளிக்கிற புத்தகம் மட்டும் இல்ல, அறிவியல் ஆராய்ச்சியின் அடிப்படையில எழுதப்பட்ட ஒரு வழிகாட்டி. நம்மளோட சிந்தனை போக்கு தான் நம்ம வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்குதுன்னு இது நமக்கு கத்துக் கொடுக்குது. நம்ம சமூகத்துல திறமையும் அறிவும் தான் வெற்றிக்கு முக்கியம்னு நமக்கு அடிக்கடி சொல்லிக் கொடுக்கப்படுது. ஆனா அது உண்மையிலேயே அவ்வளவு எளிமையானதா? அப்படியிருந்தா திறமையான எல்லோருமே வெற்றியாளர்களா இருக்கணும். ஆனா உண்மை அது இல்ல. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, திறமையும் அறிவும் மட்டும் இல்ல, நம்ம மனநிலை தான் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தூரம் போக முடியும்னு முடிவு பண்ணுது. டுவெக் ரெண்டு விதமான மனநிலைகளை வரையறுக்கிறாங்க. ஒன்னு நிலைத்த மனநிலை, ஃபிக்ஸ்ட் Mindset, இன்னொன்னு வளர்ச்சி மனநிலை, growth Mindset. நிலைத்த மனநிலை, ஃபிக்ஸ்ட் Mindset கொண்டவங்க தன்னோட திறமைகள் பிறக்கும் போதே தீர்மானிக்கப்பட்டுருச்சு, அதை மாத்த முடியாதுன்னு நம்புறாங்க. அவங்க தோல்விக்கு பயப்படுறாங்க, சவால்களை தவிர்க்கிறாங்க, விமர்சனங்களை ஏத்துக்க மறுக்கிறாங்க. அவங்க ஏதாவது ஒண்ணுல நல்லா இல்லைன்னா எப்பவும் நல்லா இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க. தோல்வியை அவங்க தங்களோட அடையாளத்தோட இணைச்சு பார்த்து, ஒரு கடினமான பிரச்சனை வரும்போது இது நமக்கானது இல்லைன்னு விட்டுடுறாங்க. அவங்களுக்கு தோல்விங்கிறது ஒரு முயற்சி செய்வதற்கான வாய்ப்பு இல்லாம ஒரு நிரந்தரமான குறியீடா மாறிடுது. ஆனா வளர்ச்சி மனநிலை, growth Mindset கொண்டவங்க சரியான உழைப்பு மூலமாவும் சரியான உத்திகள் மூலமாவும் அவங்களோட திறமைகளை வளர்த்துக்க முடியும்னு நம்புறாங்க. கற்றலும் வளர்ச்சியும் ஒரு தொடர்ச்சியான செயல்முறை, அதுல தோல்வியும் ஒரு பகுதிதான் என்பதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க சவால்களை வாய்ப்புகளாக பார்க்கிறாங்க, தோல்விகள்ல இருந்து பாடம் கத்துக்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் முன்னேற முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு தோல்விங்கிறது ஒரு நிரந்தர முத்திரை இல்ல, அது ஒரு பாடம். யோசிச்சு பாருங்க, Thomas Alva Edison, Thomas Edison, Albert Einstein, Albert Einstein அல்லது மைக்கேல் ஜோர்டான், மைக்கேல் ஜார்டன் ஆகியோருக்கு அவங்களோட திறமைகள் வரையறுக்கப்பட்டதுன்னு நம்பியிருந்தா, அவங்க அவங்க துறைகள்ல சிறந்தவங்களா ஆகியிருப்பாங்களா? அவங்க எல்லாரும் வளர்ச்சி மனநிலையை ஏத்துக்கிட்டு ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு புது பாடமா எடுத்துக்கிட்டாங்க. இந்த காணொளியில, வீடியோவுல இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். அப்போ நீங்களும் ஒரு வளர்ச்சி மனநிலையை வளர்த்துக்க முடியும். உங்க மனநிலையை மாத்துறது மூலமா நீங்க எப்படி வாழ்க்கையில ஆச்சரியமான வெற்றிகளை அடையலாம்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க உங்களோட வேலை, படிப்பு, தொழில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில வளர விரும்பினா இந்த காணொளியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது வெறும் புத்தகச் சுருக்கம் மட்டுமல்ல, உங்களோட சிந்தனையை மாத்தி உங்க வாழ்க்கையில புதிய சாத்தியக்கூறுகளின் கதவுகளை திறக்கிற ஒரு பொன்னான வாய்ப்பு.
வாங்க, இந்த புத்தகத்தோட சக்தி வாய்ந்த அறிவுக்குள்ள போலாம். சரியான மனநிலையை ஏத்துக்கிறது எப்படி நம்ம கனவுகளை நிஜமாக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அத்தியாயம் ஒன்று, மனநிலைகள் என்றால் என்ன? சிலர் ஏன் கஷ்டமான சூழ்நிலைகளில் கூட தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்காங்க, ஆனா மத்தவங்க சின்ன பிரச்சனைக்கே விட்டுடுறாங்கன்னு நீங்க எப்பாவது யோசிச்சு இருக்கீங்களா? சிலர் ஏன் தொடர்ந்து கத்துக்கிட்டே வளர்ந்துகிட்டே இருக்காங்க, ஆனா மற்றவர்கள் அவங்களுக்கான எல்லையிலேயே தங்களை சுருக்கிக்கிறாங்க? இது எல்லாமே நம்ம யோசிக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. இததான் நம்ம மனநிலைன்னு சொல்றோம். நம்மளோட சிந்தனை தான் நம்ம வாழ்க்கையை வழிநடத்துது. நம்ம அடையிற, கத்துக்கிற அல்லது அனுபவிக்கிற எல்லாமே நம்ம மனநிலையால தான் கட்டுப்படுத்தப்படுது. இது ஒன்னும் மந்திரம் இல்ல, அறிவியல் உண்மை. துவெக்கோட ஆராய்ச்சி மனிதர்கள்ட்ட முக்கியமா இரண்டு வகையான மனநிலைகள் இருக்குன்னு முடிவுக்கு வந்துச்சு. நிலைத்த மனநிலை, ஃபிக்ஸ்ட் Mindset, மற்றும் வளர்ச்சி மனநிலை, growth Mindset. நிலைத்த மனநிலை, ஃபிக்ஸ்ட் Mindset கொண்டவங்க தன்னோட திறமைகளும் அறிவும் பரம்பரை மூலமா வந்தது, அதை மாத்த முடியாதுன்னு நம்புறாங்க. அவங்க ஒரு விஷயத்துல நல்லா இல்லைன்னா அவங்க எப்பவுமே அதுல நல்லா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அவங்க தோல்வியை தன்னோட அடையாளத்தோட இணைச்சு பார்த்து சவால்களை தவிர்க்க முயற்சி பண்றாங்க. கடினமான ஒரு பிரச்சனை வரும்போது இது நமக்கானது இல்லைன்னு நினைச்சு விட்டுடுறாங்க. அவங்களுக்கு தோல்விங்கிறது முயற்சி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாம ஒரு நிரந்தரமான குறியீடா நிக்குது. அதுக்கு நேர்மாறா வளர்ச்சி மனநிலை, growth Mindset கொண்டவங்க தன்னோட திறமைகளை முயற்சி மூலமாவும் சரியான அணுகுமுறை மூலமாவும் வளர்த்துக்க முடியும்னு நம்புறாங்க. கத்துக்கிட்டு வளர்றதுங்கிறது ஒரு செயல்முறை, அதுல தோல்வியும் ஒரு பகுதிதான் என்பதை அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க சவால்களை வாய்ப்புகளா பார்க்கிறாங்க மற்றும் ஒவ்வொரு தோல்வியில இருந்தும் ஏதோ ஒன்னு கத்துக்க முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு தோல்விங்கிறது ஒரு நிரந்தரமான லேபிள் இல்ல, அது ஒரு பாடம். இப்போ ஒரு கேள்வி, நம்மளோட மனநிலை சின்ன வயசுலேயே நிலைச்சுடுச்சா? அதை மாத்த முடியுமா? நம்மளோட மனநிலை நெகிழ்வு, ஃபிளெக்சிபிள் தன்மை கொண்டது. நம்மளோட அனுபவங்கள், வளர்ப்பு முறைகள் மற்றும் நமக்கு கிடைக்கிற பாடங்கள்ல இருந்து தான் அது வளருது. ஒரு குழந்தைகிட்ட நீ ரொம்ப புத்திசாலி னு சொன்னா அந்த குழந்தை புத்திசாலித்தனம்ங்கிறது நிலையானது, ஒன்னு அது இருக்கணும் இல்லன்னா இருக்காதுன்னு நினைக்கலாம். ஆனா நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுனால தான் இதை கத்துக்கிட்ட னு சொன்னா முயற்சி மூலமா எந்த ஒரு திறமையையும் மேம்படுத்த முடியும்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. ரெண்டு குழு குழந்தைகள் கிட்ட ஒரு சோதனை செஞ்சாங்க. முதல் குழு குழந்தைகள் கிட்ட அவங்க ரொம்ப திறமையானவங்க, புத்திசாலின்னு சொன்னாங்க. இரண்டாவது குழு குழந்தைகள் கிட்ட அவங்க ரொம்ப உழைக்கிறவங்க, எப்பவும் கத்துக்க ஆர்வமா இருக்கிறவங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு கடினமான வேலையை கொடுத்தப்போ முதல் குழு அவங்களோட திறமைக்கு அப்பாற்பட்டதுன்னு நினைச்சு சீக்கிரம் விட்டுட்டாங்க. ஆனா இரண்டாவது குழு கத்துக்க முடியும்னு நம்பினதுனால தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க.
இதனால என்ன நிரூபணம் ஆகுதுன்னா, நம்ம நம்மள வரையறுக்கப்பட்டவங்கன்னு நினைச்சா வரையறுக்கப்பட்டவங்களாவே இருப்போம். ஆனா நம்ம எந்த திறமையையும் கத்துக்க முடியும்னு நம்பினா எதுவுமே முடியாதது இல்ல. இப்போ உங்க வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல நல்லா இல்லைன்னு நினைச்சு முயற்சி செய்யாம விட்டதுண்டா? தோல்வியை உங்களோட அடையாளத்தோட இணைச்சு பார்த்ததுண்டா? இது ஒரு நிலைத்த மனநிலையோட அறிகுறியா இருக்கலாம். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க அதை மாத்த முடியும். உங்களோட மனநிலை தான் உங்களோட வாழ்க்கை பாதையை வழிநடத்துது. நீங்க உங்களோட மனநிலையை மாத்தினா உங்களோட எதிர்காலத்தை மாத்த முடியும். ஒவ்வொரு தோல்வியையும் கத்துக்க ஒரு வாய்ப்பா மாத்தலாம், ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒரு புதிய தொடக்கமா மாத்தலாம். டுவெக்கோட இந்த கருத்து தனிப்பட்ட வளர்ச்சிக்கு மட்டுமில்ல, கல்வி, தொழில், விளையாட்டு மற்றும் உறவுகள்லையும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. நம்ம ஒரு வளர்ச்சி மனநிலையை ஏத்துக்கும் போது நம்மள மட்டும் ஊக்கப்படுத்துறது இல்ல, நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் ஊக்கப்படுத்துறோம். அதனால அடுத்த முறை ஒரு சவாலை நீங்க சந்திக்கும் போது உங்களுக்கு நீங்களே கேட்டுக்குங்க, நான் விட்டுடுவேனா, இல்லன்னா இதை ஒரு கத்துக்கிற வாய்ப்பா மாத்துவேனா? உங்களோட பதில் தான் நீங்க வாழப்போற மனநிலையை நிலைத்ததா இல்லன்னா வளர்ச்சியான்னு தீர்மானிக்கும். அத்தியாயம் இரண்டு. மனநிலைகளின் உள்ளே யாராவது உங்களை நோக்கி உங்களுக்கு இதுல திறமை இல்ல னு சொல்லும்போது நீங்க எப்படி உணர்வீங்கன்னு எப்பாவது கவனிச்சிருக்கீங்களா? நீங்க அதை ஒரு சவாலா ஏத்துக்கிட்டு மேம்படுத்த முயற்சி செய்வீங்களா, இல்லன்னா நான் எப்பவும் இதுல நல்லா இருக்க மாட்டேன் னு நினைச்சுப்பீங்களா? இங்கதான் நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறுவோம்னு மனநிலை முடிவு செய்யுது. இது வெறும் ரெண்டு சிந்தனை முறைகள் இல்ல, இது ஒரு மன அமைப்பு. இது நம்ம செய்யற ஒவ்வொரு எதிர்வினையையும் முடிவையும் முயற்சியையும் பாதிக்குது. ஒரு குழந்தை கிட்ட பெற்றோரோ அல்லது ஆசிரியரோ நீ புத்திசாலி அல்லது நீ திறமையானவன்னு சொல்லும்போது அது ஒரு நிலைத்த மனநிலையோட விதையை விதைக்குது. இது நல்லதா கேட்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு கண்ணி இருக்கு. அந்த குழந்தை வெற்றிங்கிறது திறமையால தான் வருது, முயற்சினால இல்லன்னு நம்பலாம். அந்த குழந்தை கஷ்டப்படும்போது தான் சொன்ன மாதிரி புத்திசாலி இல்லன்னு நினைச்சு தன்னோட இமேஜை பாதுகாத்துக்க சவால்களை தவிர்க்கலாம். மறுபுறம் ஒரு குழந்தை கடின உழைப்புக்காக பாராட்டப்பட்டா அவங்களோட மனநிலை வளருது. திறமைங்கிறது நிலையானது இல்ல, அது முயற்சி மற்றும் அணுகுமுறையின் விளைவுன்னு அவங்க கத்துக்கிறாங்க. கஷ்டத்தை சந்திக்கும் போது கத்துக்க முடியும், மேம்படுத்த முடியும்னு அவங்க உணருறாங்க. நிலைத்த மனநிலை கொண்டவங்க தோல்வியை தன்னோட தன்னிலை மதிப்பின் மீதான நேரடி தாக்குதலா பார்க்கிறாங்க. அவங்களுக்கு திறமை இல்லைன்னு நினைச்சு அவங்களோட திறன்களை பாதுகாத்துக்க சவால்களை தவிர்க்கிறாங்க. ஆனா வளர்ச்சி மனநிலை கொண்டவங்க ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பா பார்க்கிறாங்க. ஒவ்வொரு தோல்வியிலையும் ஒரு கத்துக்கிற வாய்ப்பு இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. அதனால அவங்க தொடர்ந்து மேம்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. டுவெக்கும் அவரோட குழுவும் ரெண்டு குழு மாணவர்களுக்கு வெவ்வேறு வகையான பாராட்டுகளை வழங்கினாங்க. முதல் குழுவை புத்திசாலித்தனத்துக்காக பாராட்டுனாங்க, இரண்டாவது குழுவை முயற்சிக்காக பாராட்டுனாங்க. பிறகு இன்னும் கடினமான கேள்விகளை கொடுத்தப்போ முதல் குழு பயந்து போய் தோல்வியை தவிர்க்க முயற்சி செஞ்சாங்க.
ஆனா இரண்டாவது குழு உற்சாகமாயிருந்து இன்னும் அதிகமா முயற்சி செஞ்சாங்க. இது என்ன காட்டுதுன்னா, வெற்றி திறமையோட இணைக்கப்படும்போது மக்கள் தோல்விக்கு பயப்படுறாங்க. ஆனா அது கற்றலோட இணைக்கப்படும்போது மக்கள் எந்த சவாலுக்கும் தயாராகுறாங்க. மனநிலைகள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளையும் பாதிக்குது: கல்வி, தொழில், உறவுகள் மற்றும் விளையாட்டு. உதாரணத்துக்கு, ஒரு விளையாட்டு வீரர் நீ பிறவியிலேயே சாம்பியன்னு சொல்லப்பட்டா, ஒரு போட்டியில தோற்றா அவங்களோட மன உறுதி உடைஞ்சு போகலாம். ஆனா நீ ஒவ்வொரு நாளும் இன்னும் சிறப்பா ஆகலாம்னு சொல்லப்பட்டா, அவங்க ஒரு தோல்விக்கு பிறகு இன்னும் வலுவா திரும்பி வருவாங்க. உங்க வாழ்க்கையைப் பற்றி யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதாவது ஒண்ணுல திறமை இல்லன்னு நினைச்சு எத்தனை முறை சவால்களை தவிர்த்திருக்கீங்க? தோல்வி தான் உங்களோட இறுதி உண்மைன்னு நீங்க எப்பாவது முடிவு செஞ்சிருக்கீங்களா? ஆமான்னா அது ஒரு நிலைத்த மனநிலையா இருக்கலாம். ஆனா மனநிலைகளை மாத்த முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தியாயம் மூன்று. திறமை மற்றும் சாதனைகளை பற்றிய உண்மை. சில பேர் அதிக முயற்சி இல்லாம வெற்றி அடையறதையும், ஆனா மத்தவங்க இரவு பகலா உழைச்சும் அதிகம் சாதிக்காம இருக்கிறதையும் நீங்க எப்பாவது யோசிச்சு இருக்கீங்களா? சில பேர் பிறவியிலேயே திறமையானவங்க, மத்தவங்க பின்தங்கிடுவாங்கங்கிறது உண்மையா? இல்லன்னா வெற்றிங்கிறது வேற எதையாவது பொறுத்து இருக்கா? இந்த கேள்விகள் கேட்கிறதுக்கு எளிமையா இருந்தாலும் ரொம்ப ஆழமானவை. இதுக்கான பதில் நம்மளோட மனநிலையில தான் இருக்கு. நம்ம திறமைகளும் சாதனைகளும் வெறும் திறமையோட விளைவு மட்டும் இல்ல, நம்ம நம்மளோட திறமைகளை எப்படி பார்க்கிறோங்கிறதுலயும் இருக்கு. திறமை தான் எல்லாமேன்னு ஒரு பெரிய தவறான கருத்து இருக்கு. ஒரு குழந்தை கணக்குல நல்லா இருந்தா மக்கள் அதை இயற்கையான மேதைன்னு சொல்றாங்க. ஒரு கலைஞர் நல்லா ஓவியம் வரைஞ்சா அது பிறக்கும் போதே கிடைச்ச வரம்னு சொல்றாங்க. ஆனா இதுதான் முழு உண்மையா? திறமை தான் முடிவானதா, இல்லன்னா முயற்சியும் சரியான மனநிலையும் ரொம்ப முக்கியமா? திறமை ஆரம்பத்துல ஒரு அனுகூலத்தை கொடுக்கலாம், ஆனா உண்மையான வெற்றி தன்னையே தொடர்ந்து மேம்படுத்திக்கிறவங்களுக்குத்தான் கிடைக்கும். நிலைத்த மனநிலை கொண்டவங்க அவங்களோட திறமைகள் தீர்மானிக்கப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறாங்க. அவங்க எதுல நல்லா இருக்காங்களோ அதையே பிடிச்சுக்கிட்டு கஷ்டப்படும்போது சீக்கிரம் விட்டுடுறாங்க. தோல்வியடையாம இருக்க சவால்களை தவிர்க்கிறாங்க. வளர்ச்சி மனநிலை கொண்டவங்க புது விஷயங்களை கத்துக்கவோ இல்லன்னா தோல்வியடையவோ பயப்படுறது இல்ல. அவங்க தோல்வியை கத்துக்க ஒரு வாய்ப்பா பார்க்கிறாங்க. இதுக்கு ஒரு பிரபலமான உதாரணம் மைக்கேல் ஜோர்டான். அவர் இயற்கையான நட்சத்திரம்னு மக்கள் சொல்றாங்க. ஆனா அவர் ஸ்கூல்ல படிக்கும்போது அவர் நல்லா இல்லாததுனால கூடைப்பந்து அணியில இருந்து நீக்கப்பட்டார். அவர் ஒரு நிலைத்த மனநிலையை வச்சிருந்தா கூடைப்பந்தை தீவிரமா எடுத்திருக்க மாட்டார். ஆனா அவர் ஒரு வளர்ச்சி மனநிலையை ஏத்துக்கிட்டாரு, தன்னோட பலவீனங்கள்ல உழைச்சாரு, மணி கணக்கா பயிற்சி செஞ்சாரு, உலகத்திலேயே சிறந்த கூடைப்பந்து வீரர்ல ஒருத்தரா ஆனாரு. அவரோட வெற்றி வெறும் திறமை மட்டும் இல்ல, அது கடின உழைப்பு, சரியான மனநிலை மற்றும் தொடர்ச்சியான மேம்பாடு ஆகியவற்றோட விளைவு. நிலைத்த மனநிலை கொண்டவங்க தோல்வியை தவிர்க்கவும் தங்களை நிரூபிக்க வேண்டிய தேவையை தவிர்க்கவும் எளிதான வேலைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆனா இந்த சிந்தனை நீண்ட காலத்துல அவங்களை பின்னுக்கு தள்ளிடுது. வளர்ச்சி மனநிலை கொண்டவங்க தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்காங்க, தோல்விக்கு பயப்படுறது இல்ல, ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு வாய்ப்பா பார்க்கிறாங்க. இன்னொரு ஆய்வுல குழந்தைகளை ரெண்டு குழுக்களா பிரிச்சாங்க. முதல் குழு குழந்தைகள் கிட்ட அவங்க புத்திசாலின்னு சொன்னாங்க. இரண்டாவது குழு குழந்தைகள் கிட்ட அவங்க கடின உழைப்பாளிகள்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு கடினமான தேர்வை கொடுத்தப்போ முதல் குழு அவங்களோட புத்திசாலி இமேஜை பாதுகாத்துக்க சீக்கிரம் விட்டுட்டாங்க. ஆனா இரண்டாவது குழு முயற்சி தன்னோட திறமைகளை மேம்படுத்தும்னு நம்பினதுனால தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க. வெற்றிங்கிறது இயற்கையான திறமையோட விளைவு மட்டுமில்ல, நம்ம நம்மளோட திறமையை எப்படி வளர்க்கிறோம்ங்கிறது தான் முக்கியம். நம்ம எந்த திறமையையும் கத்துக்க முடியும்னு நம்பினா நம்மளால உண்மையிலேயே முடியும். ஆனா நம்மளோட திறமைகள் வரையறுக்கப்பட்டதுன்னு நினைச்சா நம்ம நம்மளையே வரையறுத்துக்கிறோம். நீங்க எந்த மனநிலையை ஏத்துக்க போறீங்கங்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. நீங்க சவால்களை தவிர்த்து தோல்விக்கு பயப்படுவீங்களா, இல்லன்னா ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒரு வாய்ப்பா பார்ப்பீங்களா? அத்தியாயம் நான்கு. ஒரு சாம்பியனின் மனநிலை, விளையாட்டு, தொழில், தலைமை, அன்பு மற்றும் உறவுகள். ஒரு சாம்பியனை ஒரு சாதாரண வீரர்கிட்ட இருந்து எது வேறுபடுத்துதுன்னு நீங்க எப்பாவது யோசிச்சு இருக்கீங்களா? மக்கள் பிறவியிலேயே வெற்றியாளரா ஆகுறாங்களா, இல்லன்னா அதை வளர்த்துக்க முடியுமா? தொழில்ல வெற்றிங்கிறது திறமையாலையா இல்ல மனநிலையாலையா? மேலும் உறவுகள்ல மனநிலை ஒரு பங்கு வகிக்குதா? இந்த முக்கியமான கேள்விகள் நம்ம வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதிகளை தொடுது. விளையாட்டுல வரலாற்றில் நிறைய பிரபலமான வீரர்கள் இருக்காங்க. ஆனா நீங்க கூர்ந்து கவனிச்சா வெறும் திறமை மட்டும் இல்ல, ஒரு சிறப்பு மனநிலை தான் அவங்களை சிறப்பானவங்களா மாத்துச்சு. உதாரணமாக மைக்கேல் ஜோர்டானை எடுத்துக்குங்க. அவர் ஸ்கூல்ல இருக்கும்போது அவர் போதுமான அளவு நல்லா இல்லாததுனால கூடைப்பந்து அணியில இருந்து நீக்கப்பட்டார். அவர் ஒரு நிலைத்த மனநிலையை வச்சிருந்தா அவர் விட்டு கொடுத்திருப்பார். ஆனா அவரோட வளர்ச்சி மனநிலை அவர் மேம்படுத்த முடியும்னு நம்ப வச்சது. அவர் தோல்வியை தன்னோட தன்னிலை மதிப்பின் மீதான கேள்வியா பார்க்காம ஒரு சவாலா பார்த்தாரு மற்றும் ஒவ்வொரு நாளும் கடுமையா உழைச்சாரு. ஒரு சாம்பியனா இருக்க உடல் திறன் மட்டும் போதாது. உண்மையான சாம்பியன்கள் தோல்விக்கு பயப்படுறது இல்ல, ஆனா அதுல இருந்து கத்துக்குறாங்க. அவங்க தோல்விகளை பலமா பயன்படுத்துறாங்க மற்றும் முன்னேற்றத்துக்கு எல்லையே இல்லைன்னு நம்புறாங்க. அதனால தான் அவங்க ஒவ்வொரு முறையும் புதிய உயரங்களை அடையறாங்க. இப்போ விளையாட்டுல இருந்து தொழிலுக்கு போலாம். ஒரு நல்ல தலைவரா இருக்க எது ரொம்ப முக்கியம்? அறிவும் அனுபவமும் போதுமா? இல்ல, தலைமை பண்புல கூட மனநிலைதான் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. சில தலைவர்கள் தங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்க மற்றும் மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்க தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இது ஒரு நிலைத்த மனநிலை. இவங்க விமர்சனத்தை மறுக்கிறாங்க, மாற்றத்துக்கு பயப்படுறாங்க மற்றும் தவறுகளை மறைக்கிறாங்க. வளர்ச்சி மனநிலை கொண்ட தலைவர்கள் எப்பவும் கத்துக்க தயாரா இருக்காங்க. யாரும் முழுமையானவங்க இல்ல மற்றும் யாருமே மேம்படுத்த முடியும்னு அவங்க ஏத்துக்கிறாங்க. அவங்க தன்னோட அணியோட ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுக்கறாங்க, தவறுகள்ல இருந்து கத்துக்குறாங்க மற்றும் தொடர்ந்து புதிய வாய்ப்புகளை தேடுறாங்க.
ஸ்டீவ் ஜாப்ஸ் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஒரு சிறந்த உதாரணம். ஆப்பிள்ல இருந்து அவர் நீக்கப்பட்டபோது அவர் விட்டுக் கொடுத்திருக்கலாம். ஆனா அவர் தன்னோட தோல்வியை ஒரு வாய்ப்பா பார்த்தாரு, புதிய விஷயங்களை கத்துக்கிட்டாரு, தன்னோட தலைமை பண்பை மேம்படுத்திக்கிட்டாரு மற்றும் ஒரு வெற்றியாளரா திரும்பி வந்தாரு. இது அவருடைய வளர்ச்சி மனநிலையின் விளைவு. இது அவரை உலகின் மிகவும் செல்வாக்கு மிக்க தலைவர்களில் ஒருவரா மாத்துச்சு. உறவுகளை பற்றி என்ன? ஏன் சில உறவுகள் வலுவா இருக்கு, ஆனா மத்தவை சின்ன கஷ்டத்துக்கே உடைஞ்சு போகுது? பதில் மனநிலையில இருக்கு. நிலைத்த மனநிலை கொண்டவங்க பிரச்சனை வந்தா ஒருவேளை இந்த உறவு சரியில்லைன்னு நினைக்கிறாங்க. உண்மையான அன்பு முயற்சி இல்லாமலே வேலை செய்யணும்னு அவங்க நம்புறாங்க. வளர்ச்சி மனநிலை கொண்டவங்க எல்லா உறவுகளுக்கும் நேரமும் முயற்சியும் தேவைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. கஷ்டங்கள் வரும்போது அவங்க அதை ஒருத்தரை ஒருத்தர் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிற மற்றும் வலுவான பிணைப்பை உருவாக்கிற ஒரு வாய்ப்பா பார்க்கிறாங்க. உண்மையான வலுவான உறவுகள்ல ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் மேம்படுத்த முயற்சி பண்றாங்க. அவங்க சின்ன தவறுகளை புறக்கணிக்காம அதை பற்றி பேசி ஒன்னா சேர்ந்து தீர்க்கிறாங்க. அவங்க விமர்சனத்தை தனிப்பட்ட தாக்குதலா எடுத்துக்காம மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளா எடுத்துக்கிறாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலையும் மனநிலைதான் வெற்றிக்கும் தோல்விக்கும் மிகப்பெரிய காரணம். விளையாட்டு, தொழில் அல்லது உறவுகள்ல நம்ம கத்துக்க முடியும், மேம்படுத்த முடியும், வளர முடியும்னு நம்பினா நம்மளால உண்மையிலேயே முடியும். அத்தியாயம் ஐந்து. மனநிலைகள் எங்கிருந்து வருது? பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் நம்மளோட மனநிலை எங்கிருந்து வருதுன்னு நீங்க எப்பாவது யோசிச்சு இருக்கீங்களா? சிலர் ஏன் சவால்களை பார்த்து பயப்படுறாங்க, ஆனா மத்தவங்க அதை வாய்ப்புகளா பார்க்கறாங்க? ஏன் சில குழந்தைகள் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்காங்க, ஆனா மத்தவங்க ஒரு சின்ன தோல்விக்கு பிறகு விட்டுடுறாங்க? இதுக்கான பதில் நம்மளோட ஆரம்ப கால வாழ்க்கையை வடிவமைச்ச நபர்கள் கிட்டத்தானே இருக்கு, நம்ம பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள். நம்மளோட மனநிலை திடீர்னு தோன்றது இல்ல, ஆனா நம்ம சின்ன வயசுல இருந்தே அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற செய்திகள் மற்றும் நடத்தைகள்ல இருந்து தான் வருது. குழந்தைகளா இருக்கும்போது நம்ம ஒரு வெள்ளை தாளை போல இருக்கோம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்களோட வழிகாட்டுதல் தான் நம்ம சிந்தனைக்கான விதிகளை எழுதுது. ஒரு குழந்தைகிட்ட திரும்ப திரும்ப நீ ரொம்ப புத்திசாலின்னு சொல்லப்பட்டா அவங்க அவங்களோட புத்திசாலித்தனத்தை ஒரு நிலையான அடையாளமா எடுத்துக்கலாம். ஆனா நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுனால தான் இதை கத்துக்கிட்டன்னு சொல்லப்பட்டா அந்த குழந்தை ஒரு திறந்த மனதை வச்சுக்கும் மற்றும் கத்துக்கிறதை ரசிக்கும். பல நேரங்கள்ல பெற்றோர்கள் தங்களுக்கு தெரியாமலே நீ பிறவியிலேயே ஒரு மேதை னு சொல்றது மூலமா குழந்தைகளோட மனநிலையை வரம்புக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இது கேட்க நல்லா இருந்தாலும் ஒரு நிலைத்த மனநிலையை உருவாக்குது. வெற்றிங்கிறது இயற்கையான திறமையை மட்டுமே சார்ந்ததுன்னு அந்த குழந்தை நம்புது. அந்த குழந்தை கஷ்டத்தை சந்திக்கும்போது, புதுசா எதையாவது கத்துக்க கஷ்டப்படும்போது, தான் சொன்ன மாதிரி புத்திசாலி இல்லன்னு நினைக்கலாம். இது அவங்களை சவால்களை தவிர்க்க வழி நடத்துது. தோல்வி அடைஞ்சா மத்தவங்க தன்னை பலவீனமா பார்ப்பாங்கன்னு பயப்படுறாங்க. மறுபுறம், பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகளுக்கு நீ கஷ்டப்பட்டு உழைச்சா எதையும் கத்துக்க முடியும் னு கத்துக் கொடுக்கும்போது குழந்தைகள் ஒரு வளர்ச்சி மனநிலையை வளர்த்துக்கிறாங்க.
அவங்க தோல்விக்கு பயப்படுறது இல்ல, ஆனா அதை ஒரு வாய்ப்பா பார்க்கிறாங்க. தொடர்ந்து பயிற்சி செஞ்சா எந்த திறமையையும் மாஸ்டர் செய்ய முடியும்னு அவங்களுக்கு தெரியும். முயற்சி மற்றும் விடாமுயற்சிக்காக பாராட்டப்பட்ட குழந்தைகள் இன்னும் நெகிழ்வுத்தன்மையோடவும் நம்பிக்கையோடவும் வளருறாங்க. இப்போ ஆசிரியர்களை பற்றி பார்க்கலாம். ஒரு நல்ல ஆசிரியர் அறிவை மட்டும் கொடுக்கிறது இல்ல, மாணவர்களோட மனநிலையையும் வடிவமைக்கிறாங்க. சில ஆசிரியர்கள் சில குழந்தைகள் இயற்கையிலேயே திறமையானவங்க மற்றும் மத்தவங்க எப்பவும் பின்னாடியே இருப்பாங்கன்னு நம்புறாங்க. இது ஒரு நிலைத்த மனநிலை மற்றும் மாணவர்களோட நம்பிக்கையை எதிர்மறையா பாதிக்குது. ஆசிரியர்கள் சில குழந்தைகள் எப்பவும் கணக்குல நல்லா இருக்க முடியாதுன்னு நம்பும்போது அவங்க தெரியாமலே அந்த மாணவர்களோட மன உறுதியை குறைக்கிறாங்க. ஆனா வளர்ச்சி மனநிலை கொண்ட ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் கத்துக்க ஒரு வாய்ப்பை கொடுக்கறாங்க. ஒவ்வொரு மாணவரும் வேறுபட்டவங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா சரியான வழிகாட்டுதல் மூலம் எல்லாருமே அவங்களோட திறமைகளை வளர்த்துக்க முடியும். டுவெக் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஆசிரியர்கள் மாணவர்களை நோக்கி நீ முயற்சி செஞ்சா நீ வெற்றி பெறுவாய் னு ஊக்குவிக்கும் போது மாணவர்கள் கடினமான பாடங்களில் கூட இன்னும் சிறப்பா செய்றாங்க. பயிற்சியாளர்களும் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறாங்க. விளையாட்டுல மனநிலை உடல் திறன் மாதிரி முக்கியமானது. ஒரு நல்ல பயிற்சியாளர் வெற்றி பெறுவதில் மட்டும் கவனம் செலுத்தாம மனபலத்தையும் உருவாக்குறாங்க. பயிற்சியாளர்கள் வெற்றி பெறுவதில மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து தோல்வியை எதிர்மறையா பார்த்தா வீரர்கள் சீக்கிரம் விட்டுடுறாங்க. ஆனா தோல்விங்கிறது கத்துக்கிறதோட ஒரு பகுதின்னு பயிற்சியாளர்கள் கத்துக் கொடுக்கும் போது வீரர்கள் இன்னும் வலுவா ஆகுறாங்க. டுவெக் நிறைய வெற்றிகரமான விளையாட்டு வீரர்கள் மற்றும் அவங்களோட பயிற்சியாளர்களை படிச்சு சிறந்த பயிற்சியாளர்கள் எப்பவும் மேம்பாட்டு மனநிலையை தான் ஊக்குவிக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சாரு. முயற்சி மற்றும் சரியான உத்தி இல்லாம யாரும் வெற்றி அடைய முடியாதுன்னு அவங்க வீரர்களுக்கு கத்துக் கொடுக்கறாங்க. ரொம்ப வெற்றிகரமான விளையாட்டு வீரர்கள் திறமையை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க இல்ல, ஆனா தொடர்ந்து மேம்படுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க தான். நம்மளோட மனநிலை நம்மளோட எண்ணங்களால மட்டும் உருவாகிறது இல்ல, ஆனா நம்ம வாழ்க்கையில முக்கியமான பங்கு வகிக்கிறவங்களாலையும் வடிவமைக்கப்படுது. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் நமக்கு சரியான வழியில வழிகாட்டினா எந்த குழந்தையும் ஒரு வளர்ச்சி மனநிலையை வளர்த்து பெரிய உயரங்களை அடைய முடியும். அத்தியாயம் ஆறு. உங்க மனநிலையை மாறுவது மாற்றத்தின் சக்தி. ஏதாவது ஒரு சவாலான விஷயத்தை உணர்ந்துட்டு என்னால இதை செய்ய முடியாது நு உங்களுக்கு நீங்களே எப்பாவது சொல்லிக்கிட்டதுண்டா? இல்லன்னா தோல்விக்கு பிறகு உங்களை நீங்களே சந்தேகப்பட்டதுண்டா? ஆமான்னா உங்க மனநிலைதான் காரணமா இருக்கலாம். ஆனா நல்ல செய்தி என்னன்னா, மனநிலை நிலையானது இல்ல. அதை மாத்த முடியும் மற்றும் வளர்த்துக்க முடியும். நீங்க ஒரு நிலைத்த மனநிலையில எத்தனை வருஷம் வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, நீங்க அதை மாத்தி உங்க வாழ்க்கையையே மாற்றியமைக்க முடியும். மாற்றம் எளிதானது இல்ல. நம்மளோட மனநிலை நம்மளோட எண்ணங்கள், அனுபவங்கள் மற்றும் சமூக முறைகளால ஆனது. திறமையும் அறிவும் நிலையானதுன்னு சின்ன வயசுல இருந்தே நமக்கு கத்துக் கொடுக்கப்படும்போது நம்ம அந்த வரம்புகளை நம்ப ஆரம்பிச்சுடுறோம். தோல்விக்கு பயப்படும்போது நம்ம ஆபத்துகளை தவிர்க்கிறோம். ஆனா டுவெக் என்ன சொல்றாருன்னா, இந்த பயமும் வரம்புகளும் உண்மையானவை இல்ல, அது நம்மளோட சிந்தனையால உருவாக்கப்பட்ட கண்ணிகள்.
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த உண்மையை நம்ம ஒருமுறை உணர்ந்துட்டா மாற்றத்திற்கான செயல்முறை ஆரம்பிச்சுடுது. நம்மளோட மூளை தொடர்ந்து கத்துக்கவும் மாறவும் உருவாக்கப்பட்டது. நரம்பியல் அறிவியல் நியூரோ சயின்ஸ் என்ன நிரூபிக்குதுன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக கடுமையா உழைக்கும் போது நம்ம மூளையில புதிய நரம்பியல் இணைப்புகள் உருவாகுது. இதோட அர்த்தம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்துல பலவீனமா இருக்கீங்கன்னு நினைச்சா, பயிற்சி மற்றும் சரியான மனநிலை மூலமா நீங்க அதை உங்களோட பலமா மாத்த முடியும். ஆனா நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் மாற்றம் சாத்தியம்னு நம்புறது தான். நம்ம ஒரு நிலைத்த மனநிலையில இருந்து ஒரு வளர்ச்சி மனநிலைக்கு மாறும்போது முதல் மாற்றம் நம்ம யோசிக்கிற விதத்துல தான் நடக்குது. நம்ம சவால்களுக்கு பயப்பட்ட இடத்துல இப்போ அதை வாய்ப்புகளா பார்க்கிறோம். தோல்வி பயம் நம்மள பின்னுக்கு இழுத்த இடத்துல இப்போ தோல்வியை கத்துக்க ஒரு வாய்ப்பா ஏத்துக்கிறோம். ஆனா இந்த மாற்றம் நம்மளோட எதிர்மறை எண்ணங்களை அடையாளம் காண ஆரம்பிக்கும் போது தான் நடக்குது. எல்லாருக்குள்ளயும் ஒரு நிலைத்த மனநிலை குரல் இருக்கு. அது நம்மகிட்ட உனக்கு போதுமான திறமை இல்லை, நீ தோல்வி அடைஞ்சா மக்கள் உன்னை விமர்சிப்பாங்க, அல்லது ஒருவேளை நீ எப்பவுமே ஒரு நிபுணரா ஆக முடியாதுன்னு சொல்லும். இந்த குரலோட வளர்ச்சி மனநிலை குரலும் இருக்கு. அது நம்மளை ஊக்குவிக்கும், ஒவ்வொரு தோல்வியும் கத்துக்க ஒரு வாய்ப்பு மற்றும் நம்ம திறமைகள் நிலையானது இல்ல, ஆனா அதை வளர்த்துக்க முடியும்னு சொல்லும். நிலைத்த மனநிலை குரல் எப்போ வந்தாலும் நம்ம அதை எதிர்க்கணும். உங்க மூளை உன்னால இதை செய்ய முடியாது னு சொன்னா, நான் பயிற்சி செஞ்சா, கத்துக்கிட்டா, கடுமையா உழைச்சா என்னால செய்ய முடியுமா னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்குங்க. உங்க மூளை நீ போதுமான அளவு புத்திசாலி இல்ல னு சொன்னா, புத்திசாலித்தனம் நிலையானது இல்ல, நான் அதை வளர்த்துக்க முடியும் னு பதில் சொல்லுங்க. மாற்றத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பொறுமையும் நிலைத்தன்மையும் தான். எந்த மனநிலையும் ஒரே நாள்ல மாறிடாது. சில நேரங்கள்ல நம்ம பழைய சிந்தனைக்கே திரும்ப போகலாம், சவால்களுக்கு பயப்படலாம், இல்லன்னா தோல்விகளால் ஏமாற்றம் அடையலாம். ஆனா அந்த தருணங்கள் மாற்றம்ங்கிறது ஒரு தொடர்ச்சியான செயல்முறைன்னு நமக்கு ஞாபகப்படுத்துது. நம்மளோட சுற்றுச்சூழல் நம்மளோட மனநிலையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. நம்ம தங்களை வரம்புக்குள்ள வச்சுக்கிற, தோல்விக்கு பயப்படுற, சவால்களை தவிர்க்கிற மக்கள் கிட்ட வாழ்ந்தா ஒரு நிலைத்த மனநிலையில இருந்து வெளியே வர்றது நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா சவால்களை ஏத்துக்கிற, முயற்சி மேல நம்பிக்கை வைக்கிற மற்றும் தொடர்ச்சியான கற்றலுக்கு முன்னுரிமை கொடுக்கிற மக்கள் கிட்ட இருந்தா நம்மளோட மனநிலையும் மாறும். அதனால நம்ம ஒரு வளர்ச்சி மனநிலையை ஊக்குவிக்கிற ஒரு சூழலை உருவாக்கணும். மனநிலை நிரந்தரமானது இல்ல, எந்த வயசுலையும் எந்த சூழ்நிலையிலையும் அதை மாத்த முடியும். நம்ம நம்மள நம்பணும், நம்மளோட சிந்தனையை எதிர்க்கணும், புது விஷயங்களை கத்துக்கணும் மற்றும் எல்லாவற்றுக்கும் மேல நம்மள நாமளே ஒருபோதும் வரம்புக்குள்ள வச்சுக்க கூடாது. நம்ம நினைக்கிறதை விட நாம ரொம்ப திறமையானவங்க. நம்ம மனநிலையை மாற்றுற சக்தியை ஒருமுறை நம்ம உணர்ந்துட்டா வாழ்க்கையில ஒவ்வொரு சவாலும் ஒரு புதிய வாய்ப்பா மாறிடும்.
அதனால நண்பர்களே, மனநிலை வெற்றியின் புதிய உளவியல் அங்கிற புத்தகத்தில இருந்து நம்மளோட சிந்தனை தான் வெற்றிக்கு உண்மையான திறவுகோல்னு கத்துக்கிறோம். நம்ம நம்மளோட மனநிலையை மாத்தினா ஒவ்வொரு சவாலும் ஒரு புதிய வாய்ப்பா ஆக முடியும். ஒரு நிலைத்த மனநிலை நம்மள வரம்புக்குள்ள வச்சிருக்கு, ஆனா ஒரு வளர்ச்சி மனநிலை நமக்கு முன்னேறி போக சக்தியை கொடுக்குது. நம்ம நம்மள நம்பணும், தோல்விகள்ல இருந்து கத்துக்கணும் மற்றும் ஒவ்வொரு நாளும் நம்மள மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்க புதுசா ஏதாவது கத்துக்கிட்டீங்கன்னா தயவு செஞ்சு இதை லைக் பண்ணுங்க. இதுல எந்த பகுதி உங்களை ரொம்ப ஊக்கப்படுத்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய புத்தகச் சுருக்கங்களை பார்க்க விரும்பினா Audio Logbook சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மற்றும் பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் எங்களோட புதிய காணொளிகளின் அறிவிப்புகளை நீங்க முதல்ல பெறுவீங்க. அடுத்த காணொளியில இன்னொரு அற்புதமான புத்தகச் சுருக்கத்தோட சந்திக்கலாம். அதுவரைக்கும் கத்துக்கிட்டே இருங்க, வளர்ந்துகிட்டே இருங்க மற்றும் உங்க மனநிலையை வலுப்படுத்திக்கிட்டே இருங்க.